3ஆம் தேதி கேரளா லாட்ரி ட்ரா நம்பரு Win Win 811 குழுக்கள். 2ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் பார்க்கலாம். 2ஆம் தேதி ரிசல்ட்டு 976. பெஸ்ட்டு போர்டில் நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் நான் கன்ஃபார்மாக இது வரும்னு சொல்லலை. பட் சி போர்டில் வந்து 6 பாஸ் ஆயிருக்கு. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்ததில் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் எடுத்தாங்க. சி போர்டுக்கு 6 வின்னிங் வந்திருக்கு. அதேமாதிரி 2 நம்பர் வின்னிங் 2 நம்பர் கொடுத்ததில் சி போர்டுக்கு 6 பாஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு டோட்டலாக மிஸ்ஸு. 3ஆம் தேதி ரிசல்ட் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்து 9 வந்தனால 6 8 7, பி போர்டுக்கு அதே மாதிரி 6 8 5, பி போர்டுக்கு 9 கொடுத்துருந்தேன், அது 8ஆக மாற்றிருக்கேன் நண்பா. சி போர்டுக்கு அதே மாதிரி 7 5 9 எடுத்துருக்கேன். அதுலேயும் 2 நம்பர் எடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு 6 7, பி போர்டுக்கு 8 6, சி போர்டுக்கு 7 5. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்தது. ட்ரா நம்பர் வந்து 8 இருக்குது, அதனால் 7 எடுத்துருக்கேன். பி போர்டுக்கு வந்து ரிசல்ட்டு 7 இருந்தனால நான் 6 8 எடுத்துருக்கேன். ஏன்னா ஏ போர்டுக்கு 9 வந்துச்சா பி போர்டுக்கு 8 கூட மாற்றி வைக்கலாம், அதனால் 8 6 எடுத்திருக்கேன். சி போர்டுக்கு வந்து 7 6 வந்தனால 7 5, சி போர்டில் வந்து 9 கொடுத்துருக்கேன். ட்ரா நம்பர் 8 இருக்குது, நான் பேஸ் பண்ணி சி போர்டுக்கு 9 கூட மாற்றி வைக்கலாம். ட்ரா நம்பர் 1 இருக்குது, ஒரு வேளை 2 வருதுன்னு தெரியல, நான் காமிக்கிறேன் நண்பா. என்னோடய கெஸ்ஸிங்கில் இதை மட்டும் தான் எடுத்திருக்கேன், 2 நம்பரு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 7 6, அது பெஸ்ட்டுன்னு சொல்லி 6 ரவுண்ட் பண்ணியிருக்கேன். சிங்கிளாக ட்ரை பண்ணி தான் ஆல் போர்டுக்கு 6 ட்ரை பண்ணுங்கள். த்ரீ பார்த்தீங்கன்னா 865, 667, 665, 655, 697, 767, 797, 788, 685. அதில் பெஸ்ட்டு போர்டில் ஏ போர்டுக்கு 6 7, சி போர்டுக்கு 6 8, பி போர்டுக்கு 6 8, சி போர்டுக்கு 7 சிங்கிளாக எடுத்திருக்கேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு போர்டாக நான் மறுபடியும் எடுத்ததில் ஏ போர்டுக்கு 7 தனி ட்ரா நம்பர் வந்து 8 இருக்குது, அதனால் 7 வரலாம். பி போர்டுக்கு 7 வந்தனால 6, சி போர்டுக்கு அதே மாதிரி 6 வந்தனால 7 எடுத்திருக்கேன். இது என்னோடய கெஸ்ஸிங் பெஸ்ட்டாக 2 நம்பர்லேருந்து மறுபடியும் நான் வந்து பெஸ்ட்டாக சிங்கிளாக கொடுத்துருக்கேன் நண்பா. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி கெஸ்ஸிங்னு பார்த்தீங்கன்னா ஏபி வந்து 66, 79, 68, 69, 76. பிசியில் பார்த்தீங்கன்னா 67, 97, 85. ஏசியில் வந்து 67, 77, 65, 67. ரிசல்ட்டையும் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி எடுத்துக்கேன் நண்பா. ஏ போர்டுக்கு வந்து 6, பி போர்டுக்கு 6, சி போர்டுக்கு 7. எப்படி எடுத்தோம்னா பி போர்டு 7 தூக்கி ஏ போர்டுக்கு 6ஆக மாற்றலாம். பி போர்டுக்கு 7 இருக்குன்னா 6, சி போர்டுக்கு 6 வந்தோம்னா 7 எடுத்துருக்கேன். அதே மாதிரி பி போர்டுக்கு ஏ போர்டுக்கு 9 எடுத்தோம்னா 8, பி போர்டுக்கு 9, ஏ போர்டு தூக்கி பி போர்டுக்கு 9ஆக மாற்றலாம். அப்படியே 8 கூட வர வாய்ப்பு இருக்குது. சி போர்டுக்கு 5 எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஏ போர்டுக்கு 7, பி போர்டுக்கு 5, சி போர்டுக்கு வந்து 9, பி போர்டுக்கு 8, சி போர்டுக்கு 8 எடுத்திருக்கேன். இது என்னோடய கெஸ்ஸிங். உங்களோட கெஸ்ஸிங் என்ன வருதுன்னு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரா நம்பர் ரெண்டே செட் எடுத்திருக்கேன். ஏ போர்டுக்கு 8 இருக்கா, 7 எடுத்திருக்கேன். பி போர்டுக்கு வந்து 9, பி போர்டு 8 தூக்கி ஏ போர்டு 8 தூக்கி பி போர்டுக்கு 9 மாற்றலாம். சி போர்டுக்கு 7. அதே மாதிரி ஏ போர்டுக்கு வந்து 6 1 வந்துருக்கனால பி போர்டு 2, சி போர்டு 2 எடுத்திருக்கேன். இது என்னோடய கெஸ்ஸிங் பெஸ்ட்டு போர்டாக கொடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்னோடய கணக்கில் வர மாதிரி இருக்குது, வந்தாலும் வரலாம். ஃபுல் வினிங் வர வாய்ப்பும் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்தல கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு போர்டு பாஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஃபுல் வினிங் வரவும் வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டில் 6 7, பி போர்டுக்கு வந்து 8 6, சி போர்டுக்கு 7 5. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. ஆல் போர்டு பெஸ்ட்டாக 6 எடுத்திருக்கேன், கண்டிப்பாக வந்தாலும் வரலாம். பி போர்டு அது பி போர்டு 6 மிஸ் ஆனால் கண்டிப்பாக ஏ போர்டுக்கு வரணும். ஏன்னா அப்படின்னா ஏ போர்டுக்கு 7 வரலாம். என்னோடய கணக்கு 6 எடுத்திருக்கேன். உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா என்ன வரும்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். பெஸ்ட்டு போர்டாக நான் சிங்கிளாக இந்த ஒரு செட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் 4 டிஜிட்டில் வந்து டி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 வந்தனால 5 6 ட்ரை பண்ணிக்கோங்க. ஒருவேளை நாளைக்கு வந்து 67 67 கூட வரலாம் ரிசல்ட்டு. 4 டிஜிட்டில் ட்ரை பண்ணியிருந்தால் 67 67 ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா டி போர்டுக்கு 4 வந்தனால 5 கூட வரலாம், இல்லைன்னா 6 வரலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட கெஸ்ஸிங் என்ன வரும்ன்ட்டு. பிடிச்சிருந்தா ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்கள். Thank you friends. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.